வணக்கம், நான் Jaffna mery. வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். காலிஃப்ளவரில் ஒரு ஃப்ரை ஒன்று செய்ய போகிறோம். காலிஃப்ளவர் எடுத்து வச்சிருக்கிறோம்.
10 நிமிஷம் சுடு தண்ணி விட்டு மஞ்சளும் உப்பும் போட்டு ஊற வச்சிருக்கிறேன். இதை அலசி எடுத்துக்கொள்ளுவோம். தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துட்டேன். இதோட மிளகாத்தூள் எடுத்து வச்சிருக்கிறேன். மிளகாத்தூள் போடுவோம். சோழன்மா எடுத்து வச்சிருக்கிறேன். சோழன்மா போடுவோம். உப்பு எடுத்து வச்சிருக்கேன். உப்பு போடுவோம். மஞ்சள் தூள், தேசிக்காய் புளி. தேசிக்காய் புளி விட்டால் கொஞ்சம் அந்த புளிப்புத்தன்மை இருந்தால் நல்லா இருக்கும். இதை இப்போ மிக்ஸ் பண்ணுவோம். எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். 5 நிமிஷம் அதை அப்படியே இந்த மாவோடைய ஊற வைக்கணும். அப்போ தான் அதில் எல்லாமே எங்களுக்கு எல்லாம் சுவாரம் உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், தேசிக்காய் புளி எல்லாமே சுவாரி பிடிக்கும். சுவாரி பிடிச்சா தான் எங்களுக்கு அதில் ஊறி இருந்தால் நல்லா இருக்கும் சாப்பிட. இனி இதை நாங்கள் பெனிமேலில் தான் பொரிக்க போகிறோம். பெனிமேல் எடுத்து வச்சிருக்கிறேன். ஊறி முடிய பெனிமேலில் போட்டு எண்ணெயில் பொரிக்க போகிறேன். உங்களுக்கு பொரிச்சு காட்டுறேன் வாங்கோ. சட்டி சூடாயிட்டு பொரிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் விட போகிறேன். பாருங்கோ, 10 நிமிஷம் ஆயிட்டுது. நல்லா இதாக வந்துட்டுது. இப்போ நாங்கள் இதை பெனிமயிலில் போட்டு பொரிப்போம். நாங்கள் பெனிமயில் எடுத்து இப்படி வச்சு நல்லா இருக்கும். பெனிமயிலில் பொரிச்சா பொரிச்சிட்டு பெனிமயில் போட போகிறோம். எடுத்து வச்சிருக்கிறேன் எல்லாத்தையும் போடுவோம். நல்லா இருக்கும். செஞ்சு சாப்பிடுவோம். சோஸோட தொட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவினம். விமன் கோழி நல்லது தானே செஞ்சு சாப்பிட்டா சத்தம் பிள்ளைகளுக்கு. பார்க்கவே நல்லா அழகா இருக்குது. நல்ல மொறு மொரண்டு இருக்கும். இன்னும் கொஞ்சம் பொரிக்க கிடக்கு. ரோல்ஸ் எப்படி கலர் மாறி வருமோ அதே மாதிரி கலர் மாறி வரும். உங்களுக்கு பார்க்கவே தெரியுமான்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குது. நீங்கள் பெனிமயில் போடாமல் சோழன் மாவும் கொஞ்சம் சோழன் மா 2 கப் எடுத்து 2 கப் கோதம்பு மாவும் போட்டாலும் நல்லா இருக்கும். அல்லது சோழன் மா எடுக்காம கோதம்பு மாவும் கடலை மாவும் போட்டு நீங்க செஞ்சாலே இது நல்லா இருக்கும். ஓ, நல்லா பொரி பட்டுட்டுது. உங்களுக்கு பார்க்கவே தெரியுது. நல்ல டேஸ்டா இருக்கும்.
எடுத்து எடுத்து வச்சிருக்க பாத்திரத்தில் போடுவோம். சின்னாக்கள் விரும்பி சாப்பிடுவேன் இதை. சோஸும் விட்டு, டொமாட்டோ சோஸ் அல்ல சில்லி சோஸ் விட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அல்லது நீங்கள் இது ஒரு பொரியல் மாதிரி சாப்பாட்டோட வச்சு சாப்பிடலாம். மரக்கறி சாப்பாட்டோட வச்சு ஒரு பொரியல் மாதிரி சாப்பிடலாம், நல்லா இருக்கும். எப்படி இருக்குண்டு நல்லா இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. எவ்வளோக்கெல்லாம் நல்லா அவிஞ்சு நல்லா இருக்கு பாருங்க, ஆவி பறக்குது. நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.